ஹாய் காய்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பெரிய ஏரிக்கு தான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். இந்த ஏரிக்கு தான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். இதுதான் இந்த ஏரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பெரிய ஏரிங்க. இப்போ வந்து சம்மர் டைம்ன்றனால தண்ணி வற்றி போயிட்டு அப்படியே குளம் மாதிரி தெரியுது. ஆனால் அந்த ஏரி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வின்டர் சீசனில் பெரிய ஏரி. நல்லா நீங்களே பாருங்களேன், ஏரி எவ்வளோ பெருசுன்னு. இதெல்லாம் வெயில் காலத்தினால தண்ணி வெப்பமாகி அப்படியே குறைஞ்சிருச்சு, தண்ணியெலாம் குறைஞ்சி குளம் மாதிரி காட்சி அளிக்குது. இப்போ வந்து இந்த அண்ணன்ட்ட தான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். இவங்க ஆல்ரெடி வலை போட்டு வச்சுருக்காங்க அந்த ஏரியில். அந்த ஏரியில் போயிட்டு வலை போட்டுருக்கலாம், செக் பண்ணுறாங்க மீன் வந்து மாட்டிருக்கான்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. ஆனால் அந்த ஏரி கொஞ்சம் அந்த ஏரி வந்து கொஞ்சம் ஆழமான ஏரிங்க. இதாங்க அந்த வலை. ஒரு ரெண்டுலேருந்து இன்னும் ரெண்டு வரைக்கும் ஒரு குச்சியை வச்சு கட்டி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் வந்து செக் பண்ணுறாரு, மீன் எது இருக்கான்னு சொல்லிட்டு வலையை பார்த்துட்ருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஏரியாவாக பார்த்துட்ருக்காங்க, வலையில் மீன் எதுவும் சிக்கியிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போகிறாங்க. ஏதோ மாட்டிருக்கு போல் பார்க்குறாங்க. ஏதோ மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன் வலையில். ஏதோ மீ மீன் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். மீன் தான் மாட்டிருக்காங்க. அந்த அண்ணன் வந்து வலையிலேருந்து மீனை வந்து பத்திரமா எடுக்கிறாங்க, கீழே விழுவாத அளவுக்கு அப்படியே பொறுமையாக எடுத்துகிட்ருக்காங்க. கீழே விட்டுறாமல் வலையிலேருந்து வலையிலேருந்து எடுக்கும்போது நழுவி மீன் விழுவாமல் இருக்கிறதுக்காண்டி பையில் ஒரு சை கையில் ஒரு பை வச்சுருக்காங்க. அந்த பையில் மீனை போடுறாங்க. மீனை போடுறதுக்காண்டி வச்சுருக்காங்க. அப்படியே பொறுமையாக எடுத்து வலையில் மாட்டிருக்க மீனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு போடுறோம். அந்த பையில் போட்டிருப்பாங்க மீன் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி பையில் போட்டாங்க. மறுபடியும் செக் பண்ணுறாங்க, வேறு ஏதாவது மீன் மாட்டியிருக்கான்னு சொல்லிட்டு வலையில் அப்படி பார்த்துட்டு போகிறாங்க.
இந்த மீன் பேர் என்னண்ணா? ஜிலேபியா? தூண்டில் போட்டாலாம் மாட்டுமாண்ணா?
கடைசி வரைக்கும் பார்க்குறாங்க, மீன் எதுவும் மாட்டியிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போகிறாங்க. ஆக்சுவலாக அந்த ஏரி கொஞ்சம் ஆழமான ஏரிங்க. போக போக அந்த அண்ணன் கொஞ்சம் லெவல் குறைஞ்சிட்டே வராங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்தளவுக்கு ஆழம் அந்த ஏரி. பார்த்தீங்கன்னா இப்போ மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேர் தூண்டிலில்.
தீபக்,
அங்கே வலை போட்டு முடிச்சிருக்காங்க, ரெண்டு பேர் தூண்டில் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பையன் தான் மீன் பிடிச்சிட்ருக்கான், இவன் கையில் பிடிச்சிட்ருக்கான்.
எத்தனாவது படிக்கிற?
இங்கே தான் புழு இந்த தூண்டிலில் மாட்டி மீன் பிடிக்கிறதுக்காண்டி புழு மாட்டிகிட்டு இருக்காங்க. தூண்டில் மீன் பிடிச்சிட்ருக்காங்க மீனை. அவங்க பிடிச்ச மீன்லாம் அந்த பக்கெட்டில் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே தூண்டிலில் பிடிச்சிருக்காங்க. இந்த மீன் வந்து ஸ்லேப்பி மீன் நினைக்கிறேன். ஆமாம், ஸ்லேப்பி மீன் தாங்க.
எத்தனை மணி நேரம் ஆச்சு?
இப்போ அண்ணங்க வந்து உள்ளே போய் மீன் பிடிக்க போயிருந்தாங்க. வலையில் மாட்ட மீனை இந்த சாக்கில் பிடிச்சி கொண்டு வந்துட்டுருக்காங்க. அது நிறையா மீன் பிடிச்சிட்டு வந்துருக்காங்க போல்.
இல்லை, ஓடி போயிடு, கஷ்டப்பட்டு பிடிச்சாரு.
வாங்க பார்க்கலாம். வாங்க, இங்கே கொட்டினா கீழே வந்துடும். வாங்க மேலே போயிட்டு கரையில் போயிட்டு கொட்டி பார்க்கலாம் மீனை.
ஆ, மேலே போயிடலாம். ம், மேலே போங்க, மேலே போங்க.
பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அந்த சாக்கில் உள்ள மீன்லாம் கொட்டுறாங்க. மலையிலேருந்து பிடிச்சிட்டு வந்து சாக்கில் போட்ட மீன்லாம் கீழே கொட்டி காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா மீன் வந்து நல்லா பெரிய பெரிய மீனாக பிடிச்சிருக்காங்க. ஐயோ சூப்பருங்க, செம்மையான மீனுங்க. பார்த்தீங்கன்னா சிலேபி மீனுங்க, எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மீன் குறையாம ரெண்டு கிலோலேருந்து மூணு கிலோ வரைக்கும் இருக்கும். எல்லாம் உயிர் மீனுங்க. அப்படியே நேச்சராக பிடிச்சிருக்காங்க வலையை போட்டு. இந்த தான் நமக்கு மீன் மீன் பிடிச்சி காட்டியிருக்காரு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த மீன். குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, குழம்பு வச்சு வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ஹெல்த்தியான மீன் இது கூட. பாருங்கள் மீன் எவ்வளோ ஷார்ப்பாக அந்த இந்த முள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செதில் செதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் உயிரோடு இருக்குது. நல்லா ஷார்ப்பாக துள்ளிக்கிட்டே இருக்குது மீன். மீன் நிறையா மீன் இருக்குங்க. கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது மீன் வரைக்கும் இருக்கும் போல். எல்லாமே பெரிய மீனாக இருக்குங்க, சின்ன மீன் கூட இல்லை, எல்லாம் பெருசு. நீங்களே பாருங்கள் மீனை நல்லா பார்த்துக்குங்க.